Good morning boys, எல்லோரும் வந்துட்டீங்களா? ஓகே, 3 பேர் இருக்கீங்க. நான் எதுக்கு இன்றைக்கி காலையிலே கூப்பிட்டு அனுப்பிச்சிருக்கேன்னு உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா?
அப்ரைசல் அதிகமாக போட போகிறீங்களா சார்? அதுவும் மண்டே மார்னிங்கே நல்ல விஷயமா சொல்ல போகிறீங்கன்னு நினைக்கிறேன். சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார், இந்த வாரம் ஃபுல்லாக நல்லா போகும்.
இடியட், அப்ரைசலாம் அப்ரைசல். கம்பெனி என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரியாமல் நீ வேலை பார்த்துட்டு இருக்கிறியா மேன்? இடியட். இந்த லிஸ்ட்டில் ஒன்று சேர்த்தது கரெக்டு தான், ஒன்று தான் முதல்ல சேர்த்துருக்காங்க. சரி, நம்ம கம்பெனி வந்து லாஸ்ட்டு 4 மந்த்ஸாக வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக ப்ராஃபிட்டே இல்லை, லாஸில் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் மேனேஜ்மெண்ட் என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, யாருக்கெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணலையோ லாஸ்ட் இந்த 4 மந்த்தில் அவங்க ஒரு லிஸ்ட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த லிஸ்ட்டில் என் டீமில் உங்கள் 3 பேர் வந்திருக்கு. சரி, இப்போ சொல்லுங்கள் என்ன பண்ணலாம்?
சார் என்ன சார் சொல்கிறீங்க? என் பேர் அந்த லிஸ்ட்டில் இருக்காது சார். நல்லா இன்னொரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள் சார். நான் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கேன் சார். நிறையா டிக்கெட்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்கேன் சார். என் பேர் இருக்காது சார். இனிஷியல் ஏதாவது மாறி வந்திருக்கான்னு பாருங்கள் சார்.
இல்லைப்பா, இவ்வளோ பெரிய விஷயம் எடுக்கிறோம், இது கூடமா நாங்கள் செக் பண்ண மாட்டோம், நீ தான். ஓகே, எனிவேஸ் நடந்தது நடந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு 5 months salary உங்களுக்கு வந்து செட்டில்மெண்ட் அமௌண்ட்டாக கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வேலை ஏதாவது தேடுங்கன்னா தேடுங்க. ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் வீக்லேருந்து நீங்கள் ஆஃபீஸுக்கு வர வேண்டாம்ப்பா. இது சொல்கிறதுக்கு தான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு ப்ரொசீஜர் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹெச்ஆர் டீம்லேருந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. நீங்கள் அவங்கள ஃபாலோ பண்ணிங்க. Thank you, you may go now.
ஏய் என்னடா எல்லாம் மூஞ்ச தூக்கி வச்சுருக்கீங்க? இந்த ஒரு கம்பெனி தான் இருக்கான்னு அந்த நாட்டில். போடா டேய், எவ்வளோ கம்பெனி இருக்குது, சும்மா உட்காந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
மச்சான், நாங்கள் எதுக்கு யோசிக்கிறோன்னா, வேலை கிடச்சிரும், அடுத்த மாதத்துக்கு என்ன பண்ணுவ, அதுதானே விஷயமே. நமக்கு இருக்கிற கமிட்மெண்ட்டு நம்ம கழுத்தை பிடிச்சி நெரிக்குது. இதில் எத்தனை மாதம் கழித்து வேலை கிடைக்குதுன்னு தெரியல. அப்போ அது வரையும் என்ன பண்ணுறது, அதுதான்டா எங்கள் யோசனையே.
அது என்னமோ கரெக்டு தான்டா, ஒத்துக்கிறேன். மாதம் மாதம் நம்மளுக்கு இருக்கிற கமிட்மெண்ட்டுக்கு ஒரு மாதம் வேலை போகாமல் இருந்தாலே முடிஞ்சிருச்சு சோழி. இதில் நீ சொல்கிற மாதிரி நம்மளுக்கு எப்போ கிடச்சி எப்போ போகிறது? நம்ம கமிட்மெண்ட்டெல்லாம் ஒரு சாட்டிஸ்ஃபைட் பண்ணணும்னா இனிமேட்டு கொள்ளடிச்சாதான்டா உண்டு.
நல்ல ஐடியாவே இருக்காடா. நம்ம ஏன் கொள்ளடிக்கக்கூடாது? யோசிச்சு பாரேன். நம்ம ஐடியில் போய் இனிமேட்டு வேலை செஞ்சு முட்டி மோதி அந்த லோனு இந்த loan, car loan, housing loan, அப்படி இப்படின்ட்டு போட்டு போட்டு நம்ம ஒரு கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் அவங்கள குட்டிகளை வளர்த்து எப்பா பேசாமல் ஒரு கொள்ளை அடித்து ஃபுல்லாக செட்டில் ஆகிடும்னா யோசிச்சு பாருங்களா. 3 கோடி, ஆளுக்கு 1 கோடி. என்ன சொல்கிற?
டேய் மென்டல் தாயலி, லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்கிற. அவன் தான் சும்மா வாய் போக்கில் வந்து கொள்ளடிச்சாதான் முடியும்னா இவர் அப்படியே ஸ்கெட்சு போடுறாரு. எப்பா எப்பா அப்படி நீ நினைக்கிற மாதிரி 3 கோடி கேட்டோன்னே யார்ப்பா கொடுக்க இருக்கா சொல்லு பார்ப்போம்.
டேய் பிளானுக்கு ரெடியான்னு மட்டும் சொல்லுங்கடா. யார் இருக்கான்றதெல்லாம் நான் சொல்கிறேன். இந்த பார், எங்கள் ஏரியாவில் ஒரு பணக்காரன் ஒருத்தன் இருக்கிறான், பிஸ்னஸ் பண்ணுறான், சரியா? அவனுக்கு ஒரு சின்ன பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு ஸ்கூலுக்கு போகிறதும் வரதுமா இருக்கும். நான் நிறையா வாட்டி பார்த்துருக்கேன். XYZ அப்படின்ற ஒரு ஸ்கூலில் தான் அது படிக்குது. அது ஒரு பெரிய CBSE school. இப்போ நம்ம பண்ண வேண்டியதான் ஒரே விஷயந்தான். அந்த பொண்ணை தூக்குறோம், 3 கோடி கேட்குறோம், திருப்பி அந்த பொண்ணை சேஃபாக கொண்டு போய் அங்கே விட்டுட்டு நம்ம பாட்டு செட்டில் ஆகிறோம்.
நான் கூச்சமே இல்லைல்ல உனக்கு, சும்மா ஏதோ படத்தை பார்த்துட்டு வளர்ற மாதிரி வளர்ற. ஏண்டா டெக்னாலஜி இப்போ எவ்வளோ டெவலப் ஆகிருக்கு, நீ ஒருத்தர் மேலே கை வச்சு தப்பிச்சிட முடியுமா சொல்லு பார்ப்போம். சிசிடிவி அப்படி இப்படின்னு 1008 இருக்குது. இதில் நீ வந்து பிளான் போடுற, எங்கே உன் பிளானை சொல்லு பார்ப்போம். சும்மா வாயிலே வடை சுடாதடா.
மச்சான் நீங்கள் பேசிகிட்டே இருங்க, எனக்கு உச்சா வருது, போயிட்டு வந்துடுறேன்.
இவங்களெல்லாம் வச்சுட்டு பிளான் போட்டால் விளங்கும். இந்த பார், நீ கேட்டதுக்கு ஆன்சர் சொல்கிறேன் கேளு. அவங்க வந்து அந்த ஸ்கூல் வந்து ஒரு ஏரியாவை தாண்டி போகிறோம். அதாவது பார்த்தோன்னா MM நகர் சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் வந்து சிசிடிவி கேமராவே இருக்காது. எப்படி உனக்கு தெரியும்லாம் கேட்காதடா, புரியுதா? அந்த இடத்துல கேமராலாம் இருக்காது, ஆள் நடமாட்டமும் அந்த இடத்துல இருக்காது. ஸோ அந்த இடத்துல வச்சு ஸ்கெட்சு போட்டால் கண்டிப்பாக தூக்கிடலாம். ஸோ அந்த பொண்ணு வந்து பார்த்தோன்னா திங்கள்லேருந்து வியாழன் வரையும் ஸ்கூல் பஸ்ஸில் தான் போகும். வெள்ளிக்கிழமை மட்டும் அவங்க டிரைவரை கூப்பிட்டு போவான். ஸோ அந்த டைம் தான் நம்மளுக்கு டார்கெட்டு. ஸோ அங்கே வந்து நம்ம கரெக்டாக பிளான் போட்டோன்னா கண்டிப்பாக அதை தூக்கிடலாம். என்ன சொல்கிறேன்?
கவலையை விட்டு தள்ளி, அதான் பிளான் சொல்லிட்டல, பக்காவாக தூக்கிடலாம். தூக்குறோம் நீ சொன்ன மாதிரி ஆளுக்கு 1 கோடி, லைஃப் செட்டில்டு. அவன் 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 பிஸ்னஸை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கிறான். டன் மச்சான்.
என்ன என்ன இன்னும் ஸ்கூலுக்கு கிளம்பாம இருக்கீங்க பாப்பா? என்ன அப்பா அம்மாவில் என்ன ரகசியம் பேசுறீங்களோ? சீக்கிரம் கிளம்புங்க, அம்மா டிஃபன் எடுத்து வச்சிருக்கேன், போய் குளிச்சுட்டு வாங்க. ஸ்கூலுக்கு டைம் ஆகுதுல்ல, ஸ்கூல் பஸ் வந்துடும்.
செல்லக்குட்டி, அம்மா சொல்கிறத கேட்டிங்கல்ல? நீங்கள் முதல்ல ஸ்கூலுக்கு போங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்ட பிறகு, அப்போ வேலையிலேருந்து வந்துட்ட பிறகு ரெண்டு பேரும் மறுபடியும் விளையாடுவோம், சரியா? சீக்கிரம் போங்க, ஸ்கூல் பஸ் வந்துட போகுது. சீக்கிரம் கிளம்புங்க கிளம்புங்க.
சரிப்பா, நான் போய் கிளம்புறேன்.
எப்பாடி ஒரு வழியாக ஸ்கூலுக்கு வந்தாச்சு. ஸ்கூல் பஸ்ஸில் வரதும் ஜாலியாக தான் இருக்குது. இருந்தாலும் நாளைக்கு ஃப்ரைடே, ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. நம்ம காரில் வருவோம்ல, அங்கங்கே நிறுத்தி நிறுத்தி நம்ம ஃபோட்டோ கேட்டால் எடுத்துக்கலாம், ஜாலியாக தான் இருக்கும் அதுவும். ஆமாம், இவனுங்க யாரு? இவங்க 2 நாளாக நம்மளை ஃபாலோ பண்ணுற மாதிரியே இருக்கே. ஒருவேளை சும்மா இது கோயின்சிடெண்ட்டாக இருக்குமோ? அம்மா கிட்ட சொல்லிடலாமா? எதுக்கும் போவோம் இன்னைக்கு ஸ்கூலுக்கு. இன்னைக்கு சாயங்காலமும் இதே மாதிரி வந்து நின்னாங்கன்னா அப்பா கிட்ட சொல்லிட வேண்டியதான்.
டேய் மச்சான், எல்லாம் நோட் பண்ணியாச்சு. ஸோ அந்த டைமுக்கு நீ சொல்கிற அந்த ஏரியாவுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த பொண்ணு இந்த டைமில் தான் வருது. அதாவது 8:05க்கு அந்த க்ரைமு கிராஸ் ஆகுது. கரெக்டாக மேப் போட்டால் தூக்கிடலாம் பொண்ணை.
எனக்கு என்னமோ அந்த பொண்ணு போகிறத பார்த்தா நம்ம மேலே டவுட் வந்த மாதிரியே இருக்குடா. எதுக்கும் நாளைக்கு நம்ம பிளானை கேன்சல் பண்ணிடுவோமா?
டேய் டபுளி தலையா, சும்மா இருந்த என்னை சொரிஞ்சு விட்டுட்ட. நான் பாட்டு கம்முன்னு இருந்தேன். வந்துட்டு பிளானு கீனுன்னு சொல்லிட்டு எல்லாம் மைண்ட் ஃபுல்லாக செட் ஆயாச்சு. நாளைக்கு தூக்குறோம், அவ்வளோதான்.
சரி ரைட்டு விடுடா, நாளைக்கு தூக்கிடலாம் அதே டைமு. ஓகேவா? நாளைக்கு பண்ணுறோம், காசு வாங்குகிறோம், செட்டில் ஆகிறோம்.
ஐயா ஜாலி ஜாலி காரில் போகிறோம். இதுக்கு தான் நான் வெயிட் பண்ணியிருந்தேன். என்ன அங்கிள் நீங்கள் உம்முன்னு வரீங்க? செம்ம பாட்டாக ஒன்று போடுங்க அங்கிள், ஜாலியாக போகலாம்.
பாட்டெல்லாம் போட்டால் ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்கம்மா, நீயே பாடிக்க வேணாம்.
அட போங்க அங்கிள். என்ன ஆசை மைதினியே என்னை நீ காதலியே தன தன நானே நானே.
ம் அப்பன் காசை கொடுத்து படிக்க அமிச்சா ரைம்ஸ் பாடுன்னு பார்த்தா எந்த பாட்டு பாடுது பற்றியா? இதெல்லாம் எங்கே உருப்பட போகுது?
என்ன அங்கிள் ஏதோ நொய்ய நொய்யன்னு ஏதோ மனம் வைக்கிறீங்க போல.
ஒன்றும் இல்லைம்மா, எனக்குள்ள நானே பேசிகிட்டு இருந்தேன். ம்.
Okay uncle, you carry on. Friday சீக்கிரம் முடிஞ்சிடும் போல.
டேய் வண்டியை நிறுத்துற தப்சா தலையா, இல்லைன்னா உன் கழுத்தை அறுத்து இங்கேயே போட்டுருவேன். வண்டியை நிறுத்துறா.
ஐயையோ இவங்களா? அப்பவே நான் அப்பா கிட்ட சொல்லியிருக்கணும். ஐயையோ என்ன பிளான்ல வந்திருக்காங்கன்னு தெரியல. டேய் விடுடா அங்கிளை விடுடா.
ஏய் குட்டி சாத்தான், அமைதியா இல்லை, அடுத்தது உனக்கு தான் அடி விழும், பார்த்துக்கோ. இன்னொன்று வாங்கிக்க, வண்டி நிறுத்துறா. <laughs> என்ன பாப்பா போலாமா?
டேய் எங்கடா என்ன கூப்பிட்டுட்டு போற? ஏன்டா அங்கிளை வெளியில தள்ளி விட்ட? என்னடா பிளான் பண்றீங்க நீங்க? டேய்
<laughs> வா, என்ன பிளான்னு நான் தெளிவாக சொல்கிறேன், பயப்படாத.
ஏண்டா டேய், இவ்வளோ கூப்பிட்டு வர்றதுக்கு உனக்கு இவ்வளோ நேரமா? நாங்கள் என்னமோ ஏதோ இன்னும் ஆளை காணுமேன்னு பயந்துக்கிட்டே உட்காந்துட்ருக்குறோம். லூசு பயலாடா நீ.
டேய் அதெல்லாம் இல்லைடா, அவனை சமாளிக்கணும்ல டிரைவரை. அவன் கூட கொஞ்சம் டஷ்ஷுன் டிஷ்ஷுன்னு சண்டை போட்டதில் கொஞ்சம் களைப்பாயிருச்சு. அதனால் அப்படியே கொஞ்சம் ஜூஸ் கீஸ் குடிச்சிட்டு அப்படியே கூப்பிட்டு வரேன். என்ன இப்போ உன் பிரச்சனை?
யார் அந்த டிரைவரா? டேய் கம்முனுறா, மனோபாலாக்கு அனிமேஷன் பண்ண மூஞ்சி மாதிரி இருக்கிறான். அவனை நீ அடிக்கிறது இவ்வளோ நேரமா? சரி அதை விடு. சாப்பிட்டுதா அந்த பொண்ணு ஏதாவது சாப்பிடலாம், ஏதாவது வாங்கி கொடுறா. அப்புறம் ஏதாவது ஆயிடுச்சுன்னா நம்ம தான் பிடிச்சி தூக்குவாங்க. டேய் ஓஹோ, இவனுங்க பயந்த பீஸ் போல. பார்த்துக்கலாம்.
அதெல்லாம் சாப்பிட்டுச்சுடா விடு. அவங்க அப்பனுக்கு ஃபோன் பண்ண முதல்ல.
டேய் நான் ஐபி ஃபோன் ஒன்று வாங்கி வச்சுருக்கேன், அதுலேருந்து பண்ணுங்க சரியா? உங்கள் மொபைலில் இருந்தோ இல்லை அந்த பொண்ணு ஏதாவது மொபைல் வச்சுருக்குன்னு அதில் இருந்தோ பண்ணிடாதீங்கடா. டேய் அழகாக ட்ராக் பண்ணிடுவானுங்கடா. என்ன ஐபி ஃபோன்லேருந்து பண்ணு. 3 கோடி ரூபா கொடுத்தாதான் பொண்ணை கொடுப்பேன்ட்டு ஸ்ட்ரிக்டாக மிரட்டி பேசுங்கடா. இல்லை நான் பேசுகிறேன் ஓகேவா? அப்படி இல்லைன்னா பொண்ணை வந்து கொன்றுவேன்ட்டு மிரட்டுங்க ஓகேவா? அதுக்கப்புறம் அவனே கொடுத்துருவான். கொடுத்துட்ட பிறகு பொண்ணை கொண்டு போய் அவன் வீட்டில் விட்டுருவான். அப்படி இல்லை நம்புறேன்னா அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்து பேச சொல்லுங்கடா.
ரைட்டு விடு, பொறுப்பை என்கிட்ட விட்டல, நான் பார்த்துக்கிறேன். இப்போ அடிக்கிறேன் பாரு உங்கள் அப்பனுக்கு காலு ரிங்க அடிக்குது மச்சான். டேய் தபார், நீ உன் பொண்ணை காணும் தேடிட்டு இருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ. நான் சொன்ன அமௌண்ட்டு 3 கோடி ரூபா. அதை எடுத்துகிட்டு நான் சொல்கிற இடத்துல வரல, அதுக்கப்புறம் உன் பொண்ணை நீ பணமாக தான் பார்ப்பேன். உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா உன் பொண்ணுக்கிட்டே நீயே பேசு. இன்னொரு விஷயம், போலீஸு கீஸுன்னு போனேன்னு வச்சுக்கேன், என் நம்பரை அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. இது ஐபி ஃபோன். ஆனால் நீ போலீஸுக்கு போனேன்னு தெரிஞ்சது, அடுத்த நிமிஷம் உன் பொண்ணை நீ பணமாக தான் பார்ப்ப. இந்தா ஃபோனு, உங்கள் அப்பன்ட்ட பேசு.
ஹலோ அப்பா, என்னை எப்படியாவது காப்பாற்றிருங்கப்பா. இவனுங்க 3 பேரையும் பார்க்கவே பயமாக இருக்கு. சரியான சைக்கோவாக இருப்பானுங்க போல. இவங்களை நான் 2 நாளாகவே நோட் பண்ணேன்ப்பா. ஆனால் ஏதோ கோ இன்சிடென்ட்டுன்னு நினச்சேன். ஆனால் இப்போ அது ஏன் தப்பு தான்ப்பா. என்னை ஏதோ ஒரு இடத்துல வந்து வச்சிருக்கானுங்கப்பா. பயமாக இருக்கு, எப்படியாவது என்னை காப்பாற்றிருங்கப்பா.
போதும் போதும் பேசுனது. மச்சான் உங்களை கொண்டு போய் அந்த ரூமில் அடைச்சி போடுறான்.
இன்னும் நேரம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இன்னும் பொண்ணை காணும், டிரைவரையும் காணுமே. டிரைவர் ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப் வேறு இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ஐயோ, கையும் ஓடலை காலும் ஓடலையே. ஒழுங்காக ஸ்கூல் பஸ்லேயே போனால் கேட்குறாங்களா? ஒரு நாளாவது காரில் போகணும், ஒரு நாளாவது காரில் போகணுன்ட்டு சொல்லி உசுரை வாங்குறாங்க. இப்போ நான் என்னங்கன்னு போய் தேடுவேன். இவர் இன்னும் ஆளை காணோம். ஃபோன் பண்ணி எவ்வளோ நேரம் ஆகுது.
ஏம்மா வசந்தி, நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், கஷ்டப்படாத. நம்ம பொண்ணை யாரோ கிட்னாப் பண்ணிட்டாங்கம்மா. எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு மிரட்டினாங்க. 3 கோடி ரூபா பணத்தை எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்கம்மா.
என்னது, என் பொண்ணை கிட்னாப் பண்ணிட்டாங்களா? எவ்வளோ சொன்னேனே, படித்து படித்து அவளை ஸ்கூல் பஸ்லேயே அனுப்புங்க, ஸ்கூல் பஸ்லேயே அனுப்புங்கன்ட்டு. கேட்டிங்களா யாராவது என் பேச்சை? ஒரு நாள் தானேன்ட்டு சொல்லி சொல்லி இந்த இப்போ பாருங்க, என் பொண்ணை இப்போ யார் கொடுப்பா சொல்லுங்க? ஐயோ, எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீங்கள் 3 கோடி ரூபா கொடுப்பீங்களோ 10 கோடி ரூபா கொடுப்பீங்களோ, எனக்கு என் பிள்ளை வேணும் சொல்லிட்டேன்.
பதட்டப்படாதம்மா, பொறுமையாயிரு, யோசிப்போம். 3 கோடி ரூபா ரெடி பண்ணுறது விஷயம் கிடையாது. இந்த மாதிரி மறுபடியும் நடக்கக்கூடாது. எந்த தைரியத்தில் அவனுங்க நம்ம பிள்ளைங்க மேலெல்லாம் கை வைக்கிறானுங்க? ஆ, இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்.
இதோ பாருங்க, நான் சொல்லிட்டேன். உங்கள் ஹீரோ விஷயத்தெல்லாம் என் பொண்ணு விஷயத்தில் காமிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு என் பொண்ணு வேணும், அவ்வளோதான். அவன் மேலே ஒரு கீறல் விழுந்திருந்தாலும் நான் உங்களை சும்மா விட மாட்டேன்.
அறிவு இருக்கா? எத்தனை தடவை எவ்வளோ பொறுமையாக சொல்லிட்டு இருக்கிறேன். ஆ, நான் மறுபடியும் நடக்கக்கூடாதுன்றதுக்காக பேசிகிட்டு இருக்கிறேன், புரியுதா? இந்த பாரு, யோசி. அவங்க போலீஸ்க்கு போனால் ஏதாவது பண்ணுவானுங்க கண்டிப்பாக. ஏன்னா ஒரு எக்ஸ்பர்ட்டாக ஒரு கொலைக்காரன் கொள்ளைக்காரன் வந்து யோசிப்பான். ஆனால் இவங்களை பார்த்தா புதுசு மாதிரி தெரியுது. கண்டிப்பாக கிறுக்கு மாதிரி ஏதாவது பண்ணுவானுங்க. அதனால் போலீஸ்க்கு போக தேவையில்ல. ஏன்னா அவனுங்க ஃபோன் பண்ணதும் வந்து பார்த்தோன்னா ஐபி ஃபோன்லேருந்து தான் பண்ணியிருக்கானுங்க. ஏதோ நிறையா படம்லாம் பார்ப்பானுங்க போல். யோசி, நம்ம பொண்ணை நம்ம தான் காப்பாற்றணும். ஏதாவது ஒன்று யோசி, ஏதாவது ஒன்று யோசி.
எனக்கு தலையே வெடிச்சிடுற மாதிரி இருக்கே. ஏதோ ஐபி ஃபோனுன்றீங்க, வாய்ஸ் ஃபோனுன்றீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே ஃபோனு தான். இந்த பாருங்க, இருங்க, எனக்கு ஒரு ஐடியா தோணுது.
கத்துறதை நிறுத்திட்டு முதல்ல என்னன்னு சொல்லு.
இல்லை, நீங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவளுக்கு ஒரு வாட்ச் வாங்கி கொடுத்தீங்க, ஞாபகம் இருக்கா? அந்த வாட்சை கட்டிட்டு போனால் கூட நீங்கள் எங்கே இருக்கலாம் எல்லாமே ட்ராக் பண்ணலாம், அந்த ஃபோனில் கூட கனெக்டாக இருக்கும், வாட்ச்லேருந்தே கால் பண்ணலான்லாம் சொன்னீங்கல்ல. அதை வச்சு ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமாங்க? அதில் ஏதாவது ஜிபிஎஸ் கிபிஎஸ்ன்னு சொல்கிறாங்களே, அதில் ஏதாவது இருக்குமா?
பரவாயில்லையா வசந்தி, உனக்கு மூளைலாம் வேலை செய்யுதே. கரெக்டு. அந்த வாட்ச் அவகிட்ட தான் இருக்கணும். ஒன்று அவகிட்ட இருக்கும், இல்லை அவள் பேக்கில் இருக்கும். கண்டிப்பாக அதை வச்சு நம்ம ட்ரேஸ் பண்ணலாம். ஸோ இதில் வந்து நம்ம வந்து ஜிபிஎஸ் வச்சு ட்ராக் பண்ணிடலாம். கரெக்டு. வா,
நீங்கள் இந்த காரை விற்றுட்டு ஒரு நல்ல காரை தான் வாங்குங்களேன். நம்ம ரெண்டு பேர் உட்காரவே இடம் பத்த மாட்டேங்குது.
ரொம்ப முக்கியம், அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு வாம்மா. ட்ராக் பண்ணிவிட்டு போயிட்டுருக்கேன்ல, கொஞ்ச நேரம் பேசாமல் இரு. கூடிய சீக்கிரத்தில் அவனை கண்டுபிடிச்சிடலாம்.
யோ, கண்டுபிடிக்கிறதா இருக்கட்டும், யாரையாவது ஹெல்ப்புக்கு கூப்பிடியா? ஏதோ மனசில் 25 வயசு பையன் நினப்பு, கை கால்லாம் நடுங்கி போய் கிடக்குது. உனக்கு இப்போ சண்டை தேவைதானே? அவங்க 4-5 பேர் இருந்து இழுத்து பிடிச்சி ஒரு சொரு சொருனாங்கன்னா என்ன ஆகும் பார்த்துக்க. நான்லாம் திரும்பி பார்க்காம ஓடி போயிடுவேன். ஒழுங்கா யாரையாவது ஃபோன் பண்ணி வர சொல்லு.
அதெல்லாம் பார்த்துக்கலாம். முதல்ல அங்கே இருக்க இடத்த கண்டுபிடிக்கணும். நான் இன்ஃபர்மேஷன் எல்லாம் குரூப்பில் போட்டிருக்கேன். பசங்க எல்லாம் போலீஸை கூப்பிட்டு வந்துடுவானுங்க, ஒன்றும் கவலைப்பட வேணாம்.
சரி சரி, வேகமாக வண்டியை விடுங்க. ஏங்க, இதுதான் அந்த கிட்னாப்பர் சொன்ன இடமா?
ஆமாம் வசந்தி, இதுதான் அந்த கிட்னாப்பர் சொன்ன இடம். நாயெல்லாம் வேற குலைக்குது, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. நீ இங்கேயே இருந்துக்க, நான் உள்ளே போய் பார்க்க. சரியா? ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா, அதாவது நான் போய் ஒரு 20 நிமிஷம் கழித்து நான் வெளியில் வரேன்னா உடனே போலீஸ்கிட்ட சொல்லிடு, சரியா?
அப்படிலாம் சொல்லாதீங்க, எப்படியாவது நம்ம பசங்களை கூப்பிட்டு வந்துடுங்க, சரிங்களா? நான் வெளியிலேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், சீக்கிரம் வாங்க, பார்த்து போங்க.
காசு பணம் தொட்டு money money, காசு பணம் தொட்டு money money, கொட்டை பிடிச்சி நைட்டில் பறக்க போகிற ஹைட்டில், தலைகாலு புரியல தலைகீழ நடக்கிற, காசு பணம் தொட்டு money money.
இந்த நாய்கிட்ட நான் என்ன சொன்னேன், இவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான் பாருங்க. இந்த பொண்ணை பார்த்துக்கடான்னு சொன்னா இங்கே உட்காந்து தூங்கிட்டு இருக்கிறான் பாரு. யாரோ வேற உள்ள வந்த மாதிரி இருக்கு. ஏதாவது இவனுங்க ரெஸ்பான்சிபிளாக ஏதாவது பண்ணுறானுங்களா? இவனுங்களை வச்சுக்கிட்டு எழுந்துடுறான் நாயா, எழுந்துரு, ஏஞ்சிடறான் பாரு. இந்தா இன்னொன்று வாங்கிக்க.
என்னடா அடிச்சிட்ட? கொஞ்சம் கனவு காண விட்றியாடா? டேய், இங்கேயுமாடா வருவ?
ஓ, அங்கே போய் நில்லு, எவனோ உள்ளே வந்த மாதிரி இருக்கு, யாருன்னு பாரு.
டேய் மச்சான், இங்கே எவனோ வந்துட்டான்டா. நான் மேலே வரும்போது யாரையோ பார்த்தேன்டா. அதுக்கு என்னை பார்க்க என்னமோ இவங்க அப்பா மாதிரியே இருக்கிறான். என் டவுட்டாகவே இருக்குதுடா. அவனுக்கு எப்படா இங்கே இடம் தெரியும்? எனக்கு ஒன்றுமே புரியலடா டேய்.
சரி சரி, பதறாத, எல்லாம் பார்த்துக்கலாம், ரிலாக்ஸாக இருங்க. பொண்ணு நம்ம கிட்ட தான் இருக்கு. நான் வந்தாலுமே நம்ம 3 பேர் இருக்கோம், சரியா? பயப்படாதீங்க.
டேய், நீங்கள் தான் என் பொண்ணை கடத்தினதா? சின்ன பசங்களா? மச்சான் இவன் தான்டா, இவன் தான்டா, நான் சொன்னல, நான் வந்துட்டான் பாருடா. என்னடா பண்ணுறது?
இவருக்கு என்னடா பயந்துக்கிட்டு இப்போ பாரு நான் என்ன பண்ணுறேன்ட்டு. காட்டிங் கொய்யார அதை வரண்டா டேய். இந்தாடா டேய், வாடா, வாங்கிக்கடா வாங்கிக்கடா.
ஏன்டா பொடி பயலை, என் உள்ளங்கை சைஸ் தான் இருக்கிற, நீ என்ன அடிக்கிறியா? ஏன்டா நீ அடித்தது ஒன்றாது என் மேலே பட்டுதா? இப்போ பாரு உன் கழுத்து மாட்டிக்கிச்சா? வலிக்குதா வலிக்குதா?
ஐயா அங்கிள் விட்டுருங்க அங்கிள், நான் இல்லை அங்கிள், எவ்வளோ தான் அங்கிள் பிளான் பண்ணானுங்க, விட்டுருங்க அங்கிள், வலிக்குதா அங்கிள்.
எப்பாடே பாக்கிய காட்டா மாதிரி இருக்கான்டா, நான் வரலடா அந்த விளையாட்டுக்கு. டேய் ஆளை விடுங்கடா. ஏம்மா நீங்கள் அப்பா கிட்ட வா, அவனுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
இப்போ வாங்கடா டேய் டம்மி பீஸுங்களா, உங்கள் மூஞ்ச பார்க்கும் போதே தெரிஞ்சுதுடா நீங்கள் ஒரு டம்மி பீஸுன்ட்டு. இப்போ வாடா, இப்போ வந்து என்ன புடுறா பார்க்கலாம்.
இல்லை அங்கிள், எங்களை மன்னிச்சிருங்க. எங்கள் சுச்சுவேஷன் அப்படி, எங்களை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ், என்ன பண்ணுறதுனே தெரில. நான் தான் இவங்களுக்கு இந்த ஐடியாலாம் கொடுத்தேன். எனக்கு உங்களை தெரியும், உங்களுக்கும் என்ன தெரியும் தெரியும். ஏதோ புத்தி சுவாதீனம் இல்லாமல் இப்படி பண்ணிட்டோம். எங்களை எப்படியோ மன்னிச்சிருங்க அங்கிள்.
தம்பி, வேலை போச்சுன்னா தேடணும். சரி, நானே ஒரு கம்பெனி வச்சு ரன் பண்ண தான் செய்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து என்னை பார்க்கலாம். நான் இதுக்காக உங்களை வந்து நான் வந்து போலீஸ்கிட்டேயோ இல்லை உங்கள் வீட்லேயோ நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் திருந்திங்கன்னா அதுவே எனக்கு போதும் தான். இந்த மாதிரி சில்லித்தனமான விஷயத்த இனிமேட்டு பண்ணாதீங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நாளைக்கு என் ஆஃபீஸில் வந்து பாருங்கள்.
ஓகே friends, இதோட இந்த கதை முடியுது. இந்த கதை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எந்த ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்கள் உள்ளுணர்வு ஒரு சிக்னல் கொடுக்கும், இது கரெக்டாக தப்பான்ட்டு. நீங்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாலே நீங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம். பாய். உங்களை நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன்.